திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கட்டிமேடு ஊராட்சியில் 5 ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கட்டிமேடு, ஆதிரங்கம், பிச்சன்கோட்டகம், மேலமருதூர், நெடும்பலம் உள்ளிட்ட ஊராட்சிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியை ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முகாமில் 2024 2025 நிதியாண்டிற்கான கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு கட்டிக்கொள்வதற்கு நிர்வாக அனுமதிக்கான ஆணையினை பயனாளிகளுக்கு வழங்கினர். தொடர்ந்து பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டன. மக்களுடன் முதல்வர் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.
ஒரே இடத்துல கூட்டமா இருக்கீங்க, இங்க யாருமே இல்லை.
மனுக்களை பதிவு செய்கிறப்ப ஒரே இடத்துல நிக்காதீங்க. இந்த பக்கம் எல்லா இடத்துலயுமே மனுக்கள் வந்து, அதனால கொஞ்சம் கலந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுங்க.
பாப்பம்மாள், கணவர் புத்திரசுவாமி, பிச்சன்கோட்டை சேர்ந்தவர்கள் உடனடியாக இங்கு வரும்படி கேட்டுக்கொள்.
சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்று சொல்லி பிற்படுத்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு இந்த முகாமிலும் விட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பிச்சன்கோட்டகம் ஊராட்சியில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மூலம் அவர்களுக்கு ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறது. அது குறித்து மக்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர், தமிழக முதல்வர் உள்ளிட்ட
என்னோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், அரசு சிறப்புமிகு திட்டம், அந்த சீரிய திட்டம் ஒன்றான மக்களுடன் முதல்வர். இதில் முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா மக்களுடன் முதல்வர், உங்கள் ஊரில் உங்களுடன், அதுக்கு அடுத்து நீங்கள் நலமா, இந்த மூன்று திட்டம் வந்து தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் சீரிய திட்டங்களில் ஒன்று. அதிலே உங்கள் ஊரில் உங்களுடன் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம ஒரு போன சென்ற மாதம் திருத்துறைப்பூண்டியில் நடந்தது. அது.